எல்லோருக்கும் வணக்கம். திருப்பாவை இருபத்தி ஒம்போதாவது பாசுரத்தின் விளக்கத்தை பார்ப்போம். திருப்பாவை இருபத்தி எட்டாவது பாசுரத்தில் பகவானுக்கும் தங்களுக்கும் உள்ள பிரியாத உறவை சொல்லி கிருஷ்ணரை கோபப்படாமல் தங்களுக்கு அருள் புரியுமாறு வேண்டிய ஆண்டாள் இந்த பாசுரத்தில் மற்ற ஆசைகளை நீக்கி பகவானுக்கே கைங்கரியம் செய்து அருளை பெற வேண்டுகிறாள். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன். சிற்றஞ்சிறுகாலே என்றால் அதிகாலையில் அல்லது விடியற்காலையில். வந்துன்னை சேவித்து உனக்காக பாவை நோன்பு நோற்று உன்னை சேவிக்க, அதாவது வணங்க வந்திருக்கிறோம். உன் என்பது அடுத்த வரியோடு இணைகிறது. பொற்றா மறையடியை போற்றும் பொருள் கேளாய். பொற்றா மறையடியை போற்றும் என்றால் உன் அழகான தாமரை திருவடிகளை போற்றி பாட வந்திருக்கிறோம். பொருள் கேளாய், உன்னை போற்றி பாடுவதன் பொருளை அல்லது காரணத்தை நீ கேட்க வேண்டும். பெற்றம் மெய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ. பெற்றம் என்றால் கால்நடைகள். நீ பசுக்களை மேய்த்து உண்ணும் குலத்தில் கிருஷ்ணராக அவதாரம் எடுத்தாய், இந்த உலகத்தில் பிறந்தாய். குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது. குற்றேவல் என்றால் பணிவிடை அல்லது நோன்பு. நாங்கள் செய்யும் பணிவிடையை அல்லது நோன்பை. கொல்லாமல் போகாதே என்றால் நீ கண்டு கொள்ளாமல் போகாதே. இற்றை பறை கொள்வான் அன்று கான் கோவிந்தா. இற்றை பறை கொள்வான் அன்று என்றால் இன்றே உன்னால் கொடுக்கின்ற மோட்சத்தை வேண்டி நாங்கள் வரவில்லை. கான் கோவிந்தா என்றால் உன்னிடம் மோட்சம் வேண்டி வரவில்லை. கோவிந்தா, உன்னை எதற்காக காண வந்திருக்கிறோம் என்ற காரணத்தை அடுத்த வரியில் சொல்கிறோம். எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு. எற்றைக்கும் என்றால் எப்பொழுதும், எப்பொழுதும் ஏழேல் பிறவிக்கும் உன் தன்னோடு, உன்னுடன் இருந்தாலே போதும். எங்களுக்கு மோட்சம் கொடுக்க முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, நாங்கள் ஏழேல் பிறவிக்கும் உன்னுடன் இருந்தாலே போதும். உற்றோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். உற்றோமே என்றால் உறவு, உன்னிடம் மட்டுமே உறவு வைத்து கொள்ள வேண்டும். உனக்கு மட்டுமே நாங்கள் பணிவிடை அல்லது கைங்கரியம் செய்ய வேண்டும். மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். உன் கைங்கரியத்தை தவிர மற்ற உலக ஆசைகள் அனைத்தையும் மனதிலிருந்து நீக்க வேண்டும் என்று முடிக்கிறாள் ஆண்டாள். நாமும் திருப்பாவை பாசுரங்களை படித்து ஆண்டாள் சொன்னபடி தினம்தோறும் பகவானை வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
சிற்றஞ்சிறு காலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம் மெய்துண்ணும் குலத்திற் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது இற்றை பறை கொள்வான் அன்று காண் கோவிந்தா. ஏற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்றை நம் காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய்.